அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொர்க்கம் என்றால் என்ன? அங்கு தரப்படும் உணவு எப்படிப்பட்டது? அங்கு நமக்கு அணிவிக்கப்படும் ஆடைகள் எந்த அளவிற்கு உயர் ரகத்தில் அமைந்தவை? நாம் சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட அழகிய மாளிகைகளில் தங்க வைக்கப்படுவோம்? நமக்கு சொர்க்கத்தில் துணைகளாக வழங்கப்படக்கூடியவர்கள் எப்படி எப்படியெல்லாம் இருப்பார்கள்? சொர்க்கவாசிகளுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும்? சொர்க்கத்தில் உள்ள மர நிழல் எந்த அளவிற்கு பிரம்மாண்டமானது? சொர்க்கத்தில் ஓடக்கூடிய ஆறுகள், அருவிகள், நீர் ஊற்றுகள், அங்கு வழங்கப்படக்கூடிய பானம் மற்றும் ஊஞ்சல்கள் என்று சுவனத்தின் இன்பங்களை பற்றி திருக்குரானிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் ஏராளமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் கடந்து சொர்க்கத்தை பற்றி அல்லாஹு கூறுவதாக ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரி எனும் நூலில் 3244வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதருடைய உள்ளத்திலும் கற்பனையாக உதித்திராத அப்படிப்பட்ட இன்பங்களை நான் என்னுடைய நல்லடியார்களுக்காக சொர்க்கத்தில் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, சொர்க்கம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு நாம் பதில் தேடுவதாக இருந்தால் அதை நேரில் பார்க்கும் பொழுதுதான் அதை பற்றி அறிந்து கொள்ள முடியும் என்ற வகையில் இந்த ஹதீஸ் நமக்கு பதில் சொல்லுகிறது. எனவே சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அந்த சொர்க்கத்தை அடைவதற்குரிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை தேடி தெரிந்து அதனுடைய அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதே ஒவ்வொரு முஃமினும் கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.